எஸ், ஆமாம், அதே தான். தெரியுது, கண்ணு நல்லா தெரியுது. இன்னும் கண்ணாடி போடுற அளவுக்கு ஆகலை. சிஸ்டமில் ஒர்க் பண்ணும்போது தான் கண்ணாடியெல்லாம் போட்டிருந்தேன். எஸ், ஆமாம், அதே தான். சரண்யா குட்டி ஹாய் ஸ்ரீ சொல்கிறாங்க. சரண்யா பாப்பா, என்ன சாப்பாடு காலையில்? அப்புறம் கல்யாண வேலைகள்லாம் எப்படி போயிட்டுருக்கு? கிட்ட நெருங்கிருச்சா? நலுங்கெல்லாம் உங்கள் உறவுக்காரவங்க மாமா முறை அத்தை முறை உள்ளவங்கலாம் நலுங்கு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? ரொம்ப நாளாக எங்கே போயிருந்தீங்க? உங்களை தேடிட்டே இருந்தேன். நான் லைவே வர்றதில்லை ஐயப்பன், லாங் வீடியோஸ் தான் ஃபோக்கஸ் பண்ணுறேன். அது மானிடைசேஷன் ஆயிடுச்சு இல்லை, இப்போ ஃப்ரெண்ட்ஸுங்களுக்காக வந்தது தான். எந்த ஊர்? நான் சென்னை. நான் வந்து தஞ்சாவூருங்க. நீங்கள் சென்னையில் எந்த ஏரியா? திருப்பதி கோவில் தெரியுமா? திருப்பதி போயிருக்கேங்க. அங்கே போயிட்டு 1 இயரில் தான் ஃபேமிலியில் வந்து திருப்பதி போனால் திருப்பம் சொல்லுவாங்கல்ல, அது பர்சனலாக நாங்கள் வந்து அனுபவித்தோம். 1 இயர்க்குள்ளாரே எங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் நடந்துச்சு. அதுலேருந்து தான் கொஞ்சம் பாடான்னு ஓரளவு போகுது. போயிருக்கேன். டுமாரோ அது வைக்கிறேன் பக்கி, நீ டிபியை மாற்றவே மாற்றாத, எனக்கு அதுதான் பிடிச்சிருக்கு. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? திருப்பதி வந்திருக்கீங்களா? நல்லா வேண்டிக்குங்க, சக்தி மிக்க தெய்வம். ஆக்சுவலி திருப்பதி மூலஸ்தானத்தில் இருக்கிற ஒரு முருகர். பர்சனலாக எனக்கு முருகர் தான் இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும்ல, முருகர் தானா. பட் ஆனால் எந்த கடவுளாக இருந்தானே எனிவே சக்தியான தெய்வம், நல்லா வேண்டுதல் வந்துட்டு வாங்க. ஆனால் நான் போகிறச்ச எனக்கு வந்து பிரார்த்தனையே எதுவுமே வரல. சாமி கிட்ட போயிட்டு இது வேணும் அது வேணும்னு என்னால் கேட்கவே முடியல. லாக்டவுன் டைம் நாங்கள் போனது நல்லா ஃப்ரீயாகவே இருந்துச்சு. அவ்வளோ பணக்கார சாமி, இருட்டில் குட்டியாக அவ்வளோ இருட்டு, ஒரு விளக்கு வெளிச்சத்துல தான் இப்படி ஆரத்தி காமிச்சாங்க. அந்த விளக்கு வெளிச்சத்துல தான் பார்த்தேன். அப்படியே அழுக, அப்படியே பயங்கரமா அழுத. ஒரு பிரார்த்தனையுமே நான் வைக்கவே இல்லை. ஆனால் எனக்கு என்ன தேவையோ அது 1 இயர்லேயே நடந்துருச்சு. மெயினாக எனக்கு எது தேவையோ நான் அதை வேண்டவே இல்லை சாமியை பார்த்து. இதுதான் வந்து எனக்கு திருப்பதி போன அனுபவம். அழுத தார தாரையா அழுது முடிச்சு எனக்கு ஒன்றுமே வேண்டுதலை வைக்க தோணலை, என்னவோ ஒரு ஃபீலிங்காகவே இருந்துச்சு. ஒரு நல்ல சக்தியான தெய்வம், நல்லா வேண்டிட்டு வாங்க. ஹாப்பி மதர்ஸ் டே அக்கா. Thank you கண்ணு, thank you. ஏதாவது ஒர்க்கு ஜாயின் பண்ணிட்டியா பக்கி? இல்லை, ஒர்க்குக்கெலாம் இனிமேல் போக மாட்டேன், பிஸ்னஸ் தான் பண்ணணும். பார்ப்போம், இந்த சித்திரை மாதம் முடியட்டும். Happy mother's day. ஏதாவது பிரார்த்தனை பண்ண சொல்கிறாங்க என்னைய, பண்ணுங்க ரொம்ப. ஆனால் நான் பண்ணவே இல்லை. ஆனால் எனக்கு கரெக்டாக எது வேணுமோ அது நடந்துருச்சு 1 இயர்க்குள்ளார. உங்களுக்கு அந்த மைண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. ஆக்சுவலி அழுக வந்தாதான் அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் நம்ம நல்லா கிடைக்குது அப்படின்னு சொல்லி நான் புக்கில் பார்த்தேன். உங்களுக்கு அந்த மைண்ட் செட் எப்படி இருக்கு, பிரார்த்தனை பண்ண முடியுதுன்னா உட்காந்து பண்ணுங்க.
இன்னைக்கு கோவில் போகலையா? நான் போகலைங்க, இன்னைக்கு கோயில் போகலைங்க. நான் ரொம்பலாம் போக மாட்டேன். செவ்வாய்க்கிழமைக்கு முருகருக்கு விரதம். புரட்டாசி மாதம் ஃபுல்லாக ஏழுமலையான விரதம். அந்த ஹிஸ்ட்ரி சொல்கிறேனே, அவருக்கு நன்றி, ரெண்டு தெய்வத்துக்கும் நன்றி செலுத்துறதுக்காக விரதங்கள் இருப்போம், அவ்வளோதான். அப்போ நீ டெய்லியும் லைவ் போடு. லைவ் போட்டால் லாங் வீடியோ வியூ போகாது. லைவுக்குன்னு தான் எனக்கு இப்போ ஆடியன்ஸ் இருக்காங்க. எனக்கு லாங் வீடியோவுக்கு ஆடியன்ஸ் வேணும். நீங்கள் பாடி இருங்க ஒரு பக்கம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைவ் ஆடியன்ஸ், நான் லைவே ஃபோக்கஸ் பண்ணேன்னா ஒன்றுமே இல்லை எனக்கு. நான் எதுக்காக கஷ்டப்பட்டனோ, எனக்குன்னு பர்சனல் ஸ்கில் இருக்குது, பர்சனல் ஆசைகள் இருக்குது. ஒரு விஷயங்கள் தெரியுதுன்னா அதை நான் 4 பேருக்கு சொல்லணும், அதுக்கான ஆடியன்ஸை நான் கூட்டிகிட்டு வரணும். இன்னொரு 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் திரும்ப நான் கஷ்டப்படணும். முன்னெல்லாம் எனக்கு வியூ நல்லா போச்சு லைவ் போடுறதுக்கு முன்னாடி, லாங் வீடியோஸ்லாம். அதுக்கப்புறம் தான் நான் லைவ் போட்டேன் வாட்ஸ்அப்புக்காக. இதை போட்டேன்னா ஒன்றுமே தேராது சேனல். வர்றது ஃப்ரெண்ட்ஸுங்க உங்கள்கிட்ட பேசணுங்கிறதுக்காக தான். வணக்கம் டீச்சர், வாங்க. கேவி ரைடர் எப்படி இருக்கீங்க? நலமா? அனைவரும் சாப்பிட்டாச்சா நண்பர்களே? எல்லாரும் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க. ஹேர் கொடுக்க சொல்கிறாங்க எப்போவுமே வந்து. ஆமாம், கொடுத்தா நல்லது தாங்க, சரிங்களா? அது ஆனால் உங்கள் தனிப்பட்ட விருப்பம். என் ஹஸ்பண்ட்லாம் வந்து 2 பசங்க 3 மொட்டை மொத்தம். நான் பூ முடியெலாம் எடுக்கவே இல்லை. திருச்செந்தூர் போய் தான் பூமுடி எடுத்தது. எனக்கு ஜடை விழுந்திருந்தது உள்ளுக்குள்ளார. அப்புறம் போயிட்டு பூமுடி எடுத்தோம். 3 மொட்டை போட்டோம். அது உங்கள் விருப்பம்தான். எதுவுமே கடவுள் பக்தியை பொறுத்த.